10ஆம் திருமொழி. திருமொழியிலே நாச்சியார் திருமொழியிலே 10ஆம் திருமொழி கார்கோடல் பூக்கால் என்று தொடங்கும் பாடல். முதல் பாசுரத்திலே அம்மா சொல்லுகிறார்கள், கருத்த காந்தல் பூக்களே, உங்கள் போர் பேருக்கு ஏற்றார் போலே அலங்கரித்து என்மேல் பாயும்படி அனுப்பினான் இந்த கருமையான கடல் அழகு போன்ற வடிவுடையவனான கண்ணன் எம்பெருமான். அவன் இங்கே இருக்கிறான். நீங்களும் கருப்பு, அவரும் கருப்பு, அவர் எங்கே இருக்கார்? நான் இனிமேல் யாரிடத்தில் போய் முறையிடுவேன் தெரியவில்லை. அழகிய திருத்துழாய் மாலையை ஆசைப்பட்டு அதற்காக ஓடும் நெஞ்சை உடையவளாகிவிட்டேன் என்று ஆண்டாள் சொல்கிறார். கார் கோடல் பூக்கால் கார்கடல் வண்ணன் என்மேல் உம்மை போர்க்கோலம் செய்து ஓர விடுத்தவன் எங்குற்றான். ஆர்கோ இனி நாம் பூசல் இடுவது அணி துழாய் தார்கோடும் நெஞ்சம் தன்னை படைக்க வல்லேன். உயர பூத்திருக்கும் காந்தல் பூக்களே, நமக்கு மேலே இருக்கும் உலகங்களுக்கும் மேலே இருக்கும் தன்னுடைய ஜோதி என்று சொல்லப்படும் பரமபதத்தில் இருக்கின்ற இறைவன், அதாவது நமக்கு மேலே உலகங்கள் இருக்கிறது, ஜோதியாக இறைவன் இருக்கிறான். வேதத்திலே சொல்லப்பட்டுள்ள பரமபுருஷன் திருமால் வலது திருக்கையில் திருவாழியை வைத்திருக்கிறான். நல்ல அழகிய உடலை உடையவன். எரிக்காமல் என்னை கைவல்ய நிஷ்டரின் கூட்டத்தில் கொண்டு போய் நீ சேர்ப்பாயா என்று எம்பெருமானை பிரிந்து துன்பப்படுவதை காட்டிலும் தனியே நம்மையே அனுபவிப்பது மேல் என்று சொல்லுகிறாள் ஆண்டாள். மேல் தோன்றி பூக்கால் மேல் உலகங்களின் மீது போய் மேல் தோன்றும் சோதி வேத முதல்வர் வலங்கையில் மேல் தோன்றும் ஆழியின் வெஞ்சுடர் போல சுடாது எம்மை மாற்றோலை பத்தவர் கூட்டத்து வைத்து கொள்கிற்றீரே. அம்மா கோவை கொடியே, நீ உன்னுடைய அழகிய பழங்கள் எல்லாம் வைத்திருக்கிறாய். இது என்னுடைய உயிரை போக்குமா? போக்காது. அழகிய வாய்படைத்த எம்பெருமான் விஷயத்தில் நான் பயப்படுகிறேன். ஏன் பயப்படுகிறேன் என்று சொன்னால், பாவியாகிய நான் பிறந்த பின்பு வெட்கமில்லாதவளான என் விஷயத்திலே சேஷசாயியான பெருமானுக்கும் அவனது படுக்கையான திருவனந்தாழ்வானுக்கும் இருப்பது போலே எனக்கு இரண்டு நாக்குகள் இருக்கிறது என்று ஆண்டாள் ஆழ்வார் சொல்கிறார். கோவை மனாட்டி நீ உன் கொழுங்கனி கொண்டு ஓம்மை ஆவி தொலைவியல் வாயழகர் தம்மை அஞ்சுதும் பாவியேன் தோன்றி பாம்பனையார்க்கும் தம் பாம்பு போல் நாவும் இரண்டுலாயிற்று நானிலியேனுக்கே. முல்லைக்கொடியே, ஆழமான தன்மையை உடையவளே, நீ உன்னுடைய மலத்தியாலே எம்பெருமான் முத்துப்பல் வரிசையை நினைவூட்டி எனக்கு துன்பத்தை கொடுக்காது, துன்பத்தை தராது. ஏன்னா நீ என்ன பண்ற முல்லைக்கொடியே, அழகான முத்துப்பல் வரிசையை நினைவூட்டி எனக்கு துன்பத்தை தருகிறாய். உன்னம் சரண அடைகிறேன். வரம்பு மீறியவளான சூர்பனகையை மூக்கறுத்தான், துரத்தி சென்றான் சக்கரவர்த்தி திருமகன். அவன் வார்த்தையே பொய்யாகிவிட்டால் நான் பெரியாழ்வாருக்கு பெண்ணாராக பிறந்ததும் பொய்யாகிவிடுமே, பிரயோஜனம் இல்லாமல் போய்விடுமே என்று ஆண்டாள் சொல்கிறார். முல்லை பெராட்டினி உன் முறுவல்கள் கொண்டு எம்மை அல்லல் விளவியல் ஆழி நங்காய் உன் அடைக்கலம் கொல்லை அரக்கியை மூக்கறிந்திட்ட குமரனார் சொல்லும் பொய்யானால் நானும் பிறந்தமை பொய்யன்றேன்.
பாடுகின்ற குயில்களே, இந்த கூச்சல் என்ன பாட்டு தெரியவில்லை. உயர்ந்ததான திருவேங்கடமலையை இருப்பிடமாக உடைய எம்பெருமான் என்னுடைய விஷயத்திலே ஒரு வாழ்ச்சியை பண்ணி கொடுப்பானாகில் இப்பொழுது இங்கே வந்து பாடுங்கள். குயில்களை இப்ப இருந்து பாடுங்க. ஆடுகின்ற பெரிய திருவடியை கருடாழ்வாரை கொடியாக உடைய எம்பெருமான் அவனுடைய அருளை எண்ணி இங்கே வந்து என்னுடன் கூடினால் அப்பொழுது உங்களை இங்கே அழைத்து பாட்டுகளை நாம் கேட்போம், எல்லாம் பாட்டு கேட்க மாட்டோம் அப்படின்னு ஆண்டாள் சொல்றார். பாடும் குயில்கால் இதென்ன பாடல் நல்வேங்கட நாட நமக்கு ஒரு வாழ்வு தந்தால் வந்து பாடுமின் ஆடும் கருள கொடி உடையார் வந்து அருள் செய்து கூடுவர் ஆயிடில் கூவினும் பாட்டுக்கள் கேட்குமே. கூட்டமாயிருக்கின்ற சிறந்த மயில்களே, கண்ணபிரானுடைய அழகிய வடிவை போன்ற வழியை உடையவர்களான அழகிய சிறந்த நாட்டியம் பழகி ஆடுகிறீர்கள் நீங்கள் எல்லாம். மயில்களே, நீங்கள் நாட்டியம் ஆடுறீங்க. உங்களுடைய திருவடிகளிலே விழுந்து நான் வணங்கு மயில்கள். ஆனால் இந்த ஆட்டத்தை கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா படம் எடுத்து ஆடுகிற திருவனந்தாழ்வான் என்கிற படுக்கையிலே பள்ளி கொண்டிருக்கிறான் மணவாளன். எனக்கு உண்டாக்கி தந்து விட்டு அப்புறம் நீங்க ஆடுங்க, நான் உங்க காலில் விழுறேன் அப்படின்னு ஆண்டாள் அம்மா சொல்றாங்க. கணமா மயில்கால் கண்ணபிரான் திருக்கோலம் போன்று அனிமானடம் பயன் ஆடுகின்றீர்க்கு அடி வீழ்கின்றேன். பணமாடரவனை பற்பல காலமும் பள்ளிகொள் மணவாள நம்மை வைத்த பரிசிது காண்பினேன். நடனமாடிக்கொண்டு தோகையில் விரிக்கின்ற சிறந்த மயில்களே, உங்களுடைய நடனத்தை பார்க்க நான் ஒரு கண்ணை உடைய நல்ல ஒரு கைமுகன் குடக்கூத்து ஆடினவன் கோவிந்தன் எம்பெருமான் சுந்தரர் செய்வது போல துன்புறுத்தி என்னை முழுதும் கவர்ந்து கொண்டான். அதனால நான் இப்போ என்னால் முடியல, ஆட முடியல, நடனத்தை பார்க்க முடியவில்லை. அதனால நீங்க என்ன பண்ணுங்க, எப்படி கூத்தாடும் காரியம் உங்களுக்கு தகும், நீங்க எப்படி கூத்தாடலாம் அப்படின்னு சொல்றாரு. நடமாடி தோகை விரிக்கின்ற மாமயில்கால் உம்மை நடமாட்டம் காண பாவியே நான் ஓர் முதலிலே உடமாடு கூத்தன் கோவிந்தன் கோமிரை செய்து எம்மை உடைமாடு கொண்டான் உங்களுக்கு இனி ஒன்று போதுமோ. இந்த இது கொடுமா ஏசி கது சாத்து. மேகமே, மேற்புறத்தில் மண்ணை பூசிவிட்டு உள்ளே இருக்கும் மெழுகி ஒடுக்குகிறாய். இப்போ வெளியில் தள்ளுவது போல என்னை அணைத்து உள்ளே உள்ள உயிரை உருக்கி அழிப்பவராய் இந்த திருவேங்கடமலையில் இருக்கிறானே, நித்திய வாசம் செய்கிறானே பெருமான், அவன் அப்படித்தான் என்னை செய்கிறான். அதாவது மண்ணை பூசி விட்டு மேகமே உள்ளே இருக்கும் மெழுகை உருக்கி வெளியில் தள்ளுவது போல நீ என்ன பண்ற, கருப்பாய் அப்புறம் மழையை வெளியே ஊற்றுற அப்படி சொல்லி அந்த அந்த கற்பனையை சொல்லி இந்த பகவானும் அப்படிதான் என்ன பண்றான், உயிரை உருக்குகிறான், அழிக்கிறான். இப்படி வந்து திருவேங்கடமலையில் இருக்கக்கூடிய அந்த எம்பெருமான் என் நெஞ்சில எப்படி சேவை சாதிக்கிறான், அதுபோல வெளியிலேயும் நான் அவனை அணைக்கும்படி பண்ண வேண்டும். உள்ள மட்டும் அணைக்கப்படாது, வெளியிலேயும் என்னை அணைக்க வேண்டும். அதனால என்னை அவனோடு சேர்த்து வைத்து அதற்கு பிறகு மழையை நீ பொழிவாயா என்று மேகத்தை பார்த்து சொல்லுகிறார் ஆண்டாள். மழையே மழையே மண்புறம் பூசி உள்ளாய் நின்று மெழுகு ஊற்றினால் போல் ஊற்றினால் வேங்கடத்துள் நின்ற அழக பிரானா தம்மையன் நெஞ்சத்து அகப்பட தழுவ நின்று என்னை தகர்த்தி கொண்டு தகர்த்தி கொண்டு ஊற்றவும் வல்லையோம்.
கடலே உன்னை கடைந்து கலக்கி உன்னுள்ளே புகுந்து இருந்து அங்கே சாரமான அமுதத்தை அபகரித்தவன், அதே போல என் உடலிலும் புகுந்திருந்து என் உயிரை அறுக்கிறான் மாயப்பிரான். என்னுடைய துன்பங்களை எல்லாம் அவர் படுக்கையான திருவனந்தாழ்வானிடத்திலே நீ போய் சொல்லுவாயா என்று கடலை பார்த்து சொல்கிறார். என்ன, கடலை கலக்கினான், உள்ளே புகுந்தான், அமுதத்தை எல்லாம் அபகரித்தான். அது எப்படி செய்தானோ அதே போலதான் என்னுடைய உடலிலும் புகுந்தான், என் உயிரை அறுத்தான், மாய பிரானா இருக்கிறான். இப்படி என் துன்பங்களை எல்லாம் அவருடைய படுக்கை ஆனந்த ஆழ்வானை சொல்லுங்கள் என்று கடலை பார்த்து சொல்லுகிறாள் ஆண்டாள். கடலே கடலே உன்னை கடைந்து கலக்குறுத்து உடல் புகுந்து நின்று ஊரல் அறுத்தவர்க்கு என்னையும் உடல் புகுந்து நின்று ஊரல் அறுக்கின்ற மாயர்க்கு என் நடலைகள் எல்லாம் நாகனைக்கே சென்று உரைத்தியே. எனது உயிர் தோழி திருவனந்தாழ்வான் ஆகிற படுக்கையிலே சயனித்திருக்கும் நம்முடைய பெருமாள் திருமகள் கேள்வன் ஆகையினாலே பெரிய செல்வத்தை படைத்தவர், எல்லோரையும் விட பெரியவர். நாமோ தாழ்ந்த மனுஷர்கள். இப்படி இருக்க நாம் என்ன செய்ய முடியும்? ஸ்ரீ வில்லிபுத்தராருக்கு தலைவரான பெரியாழ்வார் தமக்கு அடிபணிந்திருக்கும் அந்த எம்பெருமானை தம்மால் முடிந்த வழிகளெல்லாம் அழைத்தால் அப்பொழுது நாம் அந்த எம்பெருமானை சேவிக்க பெறுவோம் என்று சொல்கிறார். நல்ல என் தோழி நாகனை மிசை நம்பரர் செல்வர் பெரியர் செருமானிடவர் நாம் செய்வதேன் வில்லி புதுவை விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு அறிவிப்பரேல் அது காண்டுமே என்று சொல்லி இந்த 10வது நாச்சியார் திருமொழியிலே 10ஆம் பாடல் கார்கோடல் பூக்களை பற்றி சொல்வது நாம் சேவித்தோம். 11வது அடுத்து சந்திப்போம். ஓம் நமோ நாராயணா கோவிந்தா கோவிந்தா. ஆண்டாள் திருவடிகளே சரணம். லட்சுமி வரத கோவிந்த கோபிகால் ரமண கோவிந்த. ஆழ்வார் எம்பெருமான ஆட்சிய.